தமிழ்நாட்டுக்கு உண்டான தொகுதிகளில் எந்த தொகுதியும் குறையாது.
தொகுதியை குறைக்கப்படாது. அந்த அளவுக்கு modi யும் amit shah வும் செய்ய மாட்டாங்க.
நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த பாராளுமன்ற தொகுதி குறையாது.
இந்த மும்மொழி கொள்கையை திசை திருப்புறதுக்காக வந்து இப்போதைக்கு வந்து இது ஒரு நாடகம், கபட நாடகம் மாதிரி வந்து இது கூட்டத்தை நடத்துகிறாங்க. வந்து
மத்திய அரசு மேலே பழி போடுறதுக்காக தான் அந்த கூட்டத்தை கூட்டுறாங்க.
மும்மொழி கொள்கை வந்து ஏன்னா பொதுமக்கள் இடத்துல வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது.
கல்வி திட்டம் நிறைய நிதி வரத்தை வந்து வேறு திட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
அரசாங்கத்தில் உள்ள குழந்தைங்க எல்லாமே வந்து எல்லாரும் ஸ்கூல் நடத்துகிறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க. அங்கே எல்லாமே மும்மொழி கொள்கை இருக்குது.
நம்ம திமுக வாரிசுகள்லாம் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கிறாங்க.
அப்போ மத்திய கவர்மெண்ட் வந்து நமக்கு ஏதோ வந்து ஓரவஞ்சகம் செய்யுது, அந்த மாதிரி இவங்க வந்து அந்த ஒரு ஃபீலை உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. வந்து
திமுக அரசு இதை பயன்படுத்தி நிறைய வந்து கொள்ளடிக்கிறத இந்த அவங்களோட அடிமட்டமாக வச்சுருக்காங்க.
நம்ம உள்துறை அமைச்சரும் பிரதமர் அவர்களும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க.
பல திட்டத்தை அவங்க பேரை யூஸ் பண்ணுறாங்க, கலைஞர் பேர் வைக்கிறாங்க.
எதை எடுத்தாலும் வந்து மத்திய கவர்மெண்ட்டு நிதி கொடுக்கல, பணம் கொடுக்கல, நமக்கு வரியில் வந்து இவ்வளவு தான் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு தப்பான பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. வந்து
அப்புறம் ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா 3 இடம் காலியாக இருக்குது, 3 இடத்துக்கு ஒரு ஆள் தான் போட்டிருக்காங்க.
ஒரு ரயில்வே திட்டம் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து தமிழ்நாடு சேர்ந்து தான் பயனடையும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க,
அதெல்லாம் தமிழக அரசு இதில் முன் கவனம் செலுத்தாமல் மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஐயா, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாடு பாதிக்காதுன்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் amit shah வும் பிரதமர் modi யும் வாக்குறுதி கொடுத்ததுக்கப்புறமும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க திமுக அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கய்யா?
இதை பற்றி என்னுடைய கருத்து என்னென்னா, தொகுதியை குறைக்கப்படாது. அந்த அளவுக்கு modi யும் amit shah வும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அப்புறம் ஏன் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க?
அது அவங்க விருப்பம். அவங்க கட்சியில் இருக்கிறவங்க நம்மளை குறைப்பாங்களே என்னமோன்ட்டு அவங்க எல்லாம் சர்வ கட்சியும் கூட்டுறாங்க. அது அவங்கவுங்க விருப்பம்
இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து தொகுதி குறையாதுன்னு சொல்கிறீங்களா?
சொல்கிறாங்க. அதை அதே மாதிரி செய்யணும். ஆனால் தொகுதியை குறைக்கப்படாது. இது ஏன்னு கேட்டாங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஜனத்தொகை கம்மி, தமிழ்நாடு தான் ஜனத்தொகை. ஏன்னா 2 குழந்தைகளுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு அப்போ ஒரு சட்டம் போட்டதுலேருந்து இப்போ எல்லாமே அதே மாதிரி குறைச்சிக்கிட்டாங்க. அதையும் யோசனை பண்ணணும் மத்திய சர்க்கார். அதனால் தொகுதியை குறைக்காத அளவுக்கு செஞ்சாக்க நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஐயா, பாராளுமன்ற தொகுதி சீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் amit shah வும் modi யும் உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறமும் தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க. இது மக்களை திசை திருப்புறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை, பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
அதாவது வந்துங்க இப்போதைக்கு வந்து மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்புங்கிறது வந்து இப்போ இல்லைன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்படியே இருந்தாலும் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான தொகுதிகளில் எந்த தொகுதியும் குறையாது, அதை விட அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, குறையாது, தொகுதி வந்து குறைக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லி அமித்ஷாஜியும் சொல்லியிருக்காரு, modi அவர்களும் சொல்லியிருக்காங்க.
பட் இருந்தாலும் இவங்க வந்து இந்த மும்மொழி கொள்கையை திசை திருப்புறதுக்காக வந்து இப்போதைக்கு வந்து இது ஒரு நாடகம், கபட நாடகம் மாதிரி வந்து இது இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்க வந்து. மும்மொழி கொள்கை வந்து ஏன்னா பொதுமக்கள் இடத்துல வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது வந்து. ஏழை குழந்தைகள் எல்லாருமே வந்து மும்மொழி கொள்கையில் படிக்கணுங்கிறது ஏழை குழந்தைகள் எல்லாருமே ஆசைப்பட்றாங்க, அந்த பெற்றோர்களும் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் வந்து இது அரசாங்கம் வந்து இதை திசை திருப்புறதுக்காக, ஏன்னா வந்து அரசாங்கத்தில் உள்ள குழந்தைங்க எல்லாமே வந்து எல்லோரும் ஸ்கூல் நடத்துகிறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க, அங்கே எல்லாமே மும்மொழி கொள்கை இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து எல்லோரும் பணம் கொடுத்து படிக்கட்டும், ஹிந்தியை வந்து ஹிந்தியோ அல்லது வேறு மொழியோ வந்து பணம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க வந்து. அதனால தான் வந்து நாங்கள் வந்து ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம், நாங்கள் ஹிந்தி கற்றுக்கிறத எதிர்க்கலை அப்படின்னு ஒரு நாடகம் போடுறாங்க வந்து. ஏன்னா உண்மையான கருத்து என்னென்னா, அவங்க பணம் கொடுத்து ஹிந்தி வேணும்னா படிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லுது வந்து. அவங்க அதை வச்சு தான் இப்போ வந்து பொதுமக்கள் இடத்துல விழிப்புணர்வு அதிகமாகவும் அதை திசை திருப்ப தான் வந்து இவங்க வந்து நம்ம அந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நம்ம தொகுதியெல்லாம் குறைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு வந்து ஒரு ஒரு தப்பான ஒரு இது நெகட்டிவ் வந்து அவங்க கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் வந்து ஓ அப்படியா, அப்போ மத்திய கவர்மெண்ட் வந்து நமக்கு ஏதோ வந்து ஓரவஞ்சனை செய்யுது அந்த மாதிரி இவங்க வந்து அந்த ஒரு ஃபீலை உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க வந்து. ஆனால் அது உண்மையே கிடையாது வந்து. நம்ம உள்துறை அமைச்சரும் பிரதமர் அவர்களும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க வந்து, நமக்கு வந்து எந்த தொகுதியுமே வந்து குறைக்க மாட்டாங்க, அப்படியே மறுசீரமைப்பு பண்ணுற மாதிரி இப்போதைக்கு ஐடியா இல்லை, அப்படி பண்ணினாலுமே வந்து தொகுதியை வந்து குறைக்க மாட்டோம்னு அவங்க தெளிவான ஒரு உறுதிமொழி கொடுத்தோம். நம்ம தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்புறதுக்காக வந்து இது தமிழ்நாடு அரசு நாடகம் வந்து அரங்கேற்றுறாங்க வந்து. அதனால் இதை வந்து இப்போ மக்கள் வந்து யாரும் அதை நம்பலை, அவங்க வந்து அவங்க சொல்கிறத வந்து நம்பலை. ஏன்னா மத்திய கவர்மெண்ட்டு உறுதியாகவே சொல்லுது வந்து. அதே போல் வந்து எதை எடுத்தாலும் வந்து மத்திய கவர்மெண்ட்டு நிதி கொடுக்கல, பணம் கொடுக்கல, நமக்கு வரியில் வந்து இவ்வளவு தான் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு தப்பான பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க வந்து. ஏன்னா நல்லா படித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு ஜிஎஸ்டினா என்ன, அதுக்கு மத்திய கவர்மெண்ட்டுடைய எவ்வளோ வரி, மாநில கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வரி, டைரெக்டாக நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வரி வருது, மத்திய கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ வந்து நமக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு சட்டத்திட்டங்கிறது தனியாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு 10 சட்டத்திட்டங்களை ஏற்ற முடியாது. இந்திய அளவுக்கும் ஒரு சட்டத்திட்டம்னு சொல்கிறாங்கன்னா அதில் நம்ம தமிழ்நாடும் சேர்ந்து தான் பயனடையுது. ஒரு ரயில்வே திட்டம் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து தமிழ்நாடும் சேர்ந்து தான் பயனடையும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்குன்னு எவ்வளோ தனியாக நிதி கொடுத்தாங்க, இதை மட்டுமே இவங்க தனியாக பேசி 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 தமிழ்நாட்டு மக்களை வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆனால் முன்ன மாதிரி யாரும் கிடையாது. படித்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து இப்போ வந்து எல்லாமே சமூக வலைதளத்தில் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க வந்து. இந்த சில பத்திரிகையாளர்கள் தான் வந்து அவங்க இந்த தமிழ்நாட்டு செய்தியை வந்து திரித்து 1க்கு 2 வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் சமூக வலைதளங்களில் வந்து இப்போ எல்லா மக்களுமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே வந்து கையில் ஹேண்ட்ஃபோன் இருக்குது, எல்லாருமே சமூக வலைதளங்களில் வந்து உண்மையான நிகழ்ச்சி என்ன, நமக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க, நம்ம வந்து அது வளர்ச்சி அடைந்த மாநிலத்துக்கு கொஞ்சம் கூட குறைச்சும் வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கு கொஞ்சம் கூடவும் தான் கொடுக்குறாங்க வந்து. அது நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம பண்ணுறோம் வந்து. சில மாவட்டத்துக்கு வந்து நிதி கம்மியாக கொடுத்துருந்தா கூட அவங்களுக்கு நிறைய நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் தான் வந்து மத்திய கவர்மெண்ட்டும் பண்ண வந்து. ஆனால் இவங்க செய்கிறத தப்பை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மத்திய கவர்மெண்ட்டு அதே சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து கம்மியாக கொடுக்குறாங்க, இந்த மாநிலத்துக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒரு தப்பான நெரேட்டிவ் வந்து இவங்க செட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால்
இப்போ அனைத்து கட்சி கூட்டம் வந்து சும்மா பம்மாத்துக்காக செஞ்சாங்கன்றீங்களா?
இது தேவையே இல்லாத ஒன்றுங்க. தேவையே இல்லாமல் ஒன்று இவங்க மக்களை திசை திருப்புறத்துக்கு உயரம் தான் வந்து இந்த கூட்டத்தையே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க வந்து. இதில் வந்து சில முக்கியமான கட்சிகள்லாம் கலந்துருக்கவே தேவையில்லை. ஏன்னா அது வந்து வெளிப்படையாக அவங்க சொல்கிறாங்க வந்து மத்திய கவர்மெண்ட்டு வெளிப்படையாக சொல்லுது வந்து ஒரு தப்பான ஒரு உறுதிமொழி அவங்க கொடுக்க முடியாது வந்து. இன்றைக்கி சொல்லிவிட்டு நாளைக்கு செஞ்சாங்கன்னா அது ஒரு தப்பாயிடும். அதனால் வந்து அவங்க கேரண்டியாக சொல்கிறாங்க இப்போதைக்கு மறுசீரமைப்பு கிடையாது. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய தொகுதியில் எந்த பாதிப்பும் வராது, அந்த மாதிரி செய்ய மாட்டோம்னு அவங்க உறுதி கொடுத்துமே இது ஒரு தேவையில்லாமல் வந்து ஒரு போலி நாடகம். இது வந்து தமிழ்நாட்டு அரசுடைய ஒரு நாடகம் தான் இது.
பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, தொகுதிகள் குறையாதுன்னு சொல்லி மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் modi யும் உறுதி கொடுத்ததுக்கு அப்புறமும் திமுக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி கபட நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கய்யா?
இது உண்மைதாங்க. இந்த வந்து இந்த இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த இது பாராளுமன்ற தொகுதி குறையாது. அவங்களுடைய கணக்கு நம்ம மறுசீரமைப்பு கணக்கு எடுத்தாலும் நமக்கு குறையாது. எந்த இதுவும் நமக்கு அதில் பாதிப்பு இல்லைங்க.
அப்புறம் எதனால் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க?
அவங்களுடைய மத்திய அரசு மேலே பழி போடுறதுக்காக தான் அந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. ஏன்னா அவங்களுடைய மத்திய அரசுடைய செய்கிறது திட்டம் வந்து மறைக்கணும், நம்முடைய பேர் தான் முன் வரணும், அதனால தான் அவங்க மறைக்கிறாங்க. அதனால தான் கபட நாடகம் திமுக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை போடுறாங்க.
அந்த மாதிரி என்ன திட்டத்தை மறைச்சிருக்காங்க? மத்திய அரசு கொடுத்த திட்டத்தை தமிழக அரசு எதுனா மறைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மத்திய அரசு வந்து நிறைய திட்டத்தை வரத்தை வந்து கல்வி திட்டம் நிறைய நிதி வரத்தை வந்து வேறு திட்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. பல திட்டத்தை அவங்க பேரை யூஸ் பண்ணுறாங்க. கலைஞர் பேர் வைக்கிறாங்க. அவங்களுடைய திட்டம் என்னென்ன மத்திய அரசு வர நிதியை ஃபுல்லாக அவங்களுடைய திட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க செஞ்சவொடனே திமுக கபட நாடகம் காட்டுறாங்க.
இப்போது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தால் ஏதாவது நன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதில் எந்த நன்மையும் இல்லை வந்து நமக்கு வந்து தொகுதி குறையாது, தொகுதி கூடுதலாக வந்தாலும் குறையாது. அமித்ஷாஜியும் modi ஜியும் சொல்கிறது வந்து உறுதியானது வந்து நமக்கு இந்த எண்ணிக்கையில் பார்க்குறாங்க. ஆனால் இந்த இந்த இது வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நமக்கு வந்து ஏற்புடையதல்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முன்மொழி கொள்கையை வந்து மத்திய அரசு நம்ம திமுக வாரிசுகள்லாம் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கிறாங்க. மற்ற ஏழை நடுத்தர மக்கள்லாம் வந்து படிக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து அடிமட்டமாக இருக்கிறது சொல்கிறாங்க. திமுக அரசு இதை பயன்படுத்தி நிறையா வந்து கொள்ளடிக்கிறது தான் இந்த அவங்களோட அடிமட்டமாக வச்சுருக்காங்க. மற்றவங்கள உயர்த்தக்கூடாது. அவங்க வாரிசுகள் வந்து ஹிந்தி மொழியில் படிக்கிறது எல்லா நாட்டிலையும் போய் வந்து உயர்த்திக்கிட்டாங்க. மறுபடியும் வந்து இப்போ அண்மையில் வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து மாநாடு போட்டிருந்தாங்க. அதில் வந்து அரசு ஊழியர்களுக்கு எவ்வளோ கோரிக்கை வச்சுருக்காங்க, அந்த அரசு ஓய்வூதியம் அமல்படுத்தலை. ரெண்டாவது சத்துணவு அமைப்பாளர்கள் மற்ற அந்த இது அங்கன்வாடி பணியாளர்கள்லாம் வந்து காலியிட நிரப்பாக இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா மூணு பேர் 3 இடம் காலியாக இருக்குது. ஆனால் ஒரு ஸ்கூலுக்கு 3 இடத்துக்கு ஒரு ஆள் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சமைக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் தமிழ் அரசு இதில் முன் கவனம் செலுத்தாமல் மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து கபட நாடகம் ஆடுறாங்க. ஏன்னா மத்திய அரசு செய்கிறது வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு போகணும்னு சொல்லி இவங்களுடைய தான் அதை மறைக்கிறதுக்காக இந்த முன்மொழி பெட்ரோல் மாநாடு இதெல்லாம் முன்மொழி மறைக்கிறதுக்காக இந்த மாநாடு திட்டமிட்டு போட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் பார்த்தோன்னா அரசு ஊழியர்கள்லாம் நிறைய பேர் மயங்கி அதில் விழுந்துட்டாங்க. அதனால் ரொம்ப ஆசிரியர்கள்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அரசு இது கடுமையாக வந்து இந்த காலி இடத்த நிரப்பணும்.
அதாவது தமிழ்நாடு அரசு வந்து அவங்களோட பணிகளை சரியாக செய்யாமல் மத்திய அரசை குறை சொல்கிறதுலேயே குறியாக இருக்காங்கன்றீங்களா?
ஆமாங்க. அதனால் அவங்க வந்து மத்திய அரசு செய்கிறது ஃபுல்லாக திட்டத்தை வந்து திமுக செய்கிறது வந்து அவங்க காட்டிக்கிறாங்க. இதை வந்து அவங்களுடைய கொள்கைகளை வந்து இருக்காங்க. ரெண்டாவது அவங்க வாரிசுகள்லாம் இந்த இந்தி மொழியை திணிக்கிறாங்க. அடிமட்ட மக்கள் படிக்கக்கூடாது, நீங்கள் வந்து அடிமட்டமாக தான் இருக்கணும், பாமர மக்களை தான் இருக்கணும். அதனால தான் வந்து அடுத்த ஆட்சி வந்தால் நாங்கள் கொள்ளடிக்க சௌகரியமாக இருக்கும் திமுக அரசு அப்படின்னு சொல்கிறாங்க.